Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சிம்பிளான டிஃப்ரெண்ட்டான ஒரு evening snacks recipe. snacks மட்டும் இல்லை, நீங்கள் டிஃபனாக கூட செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு எப்படி பிசைவோமோ அதே மாதிரி தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு பிசைகிறத விட இன்னும் கொஞ்சம் இறுக்கமாக இருக்கிற மாதிரி மட்டும் மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி மட்டும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும், சரியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் இறுக்கமாக பிசைஞ்சதும் ஒரு டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி திரும்பவும் பிசைஞ்சுக்கோங்க. நம்ம பிசைஞ்ச இந்த மாவை வந்து ஒரு 10 நிமிஷம் மட்டும் அப்படியே ஊற வச்சுக்கலாம். 10 நிமிஷம் நல்லா ஊறினதும் திரும்பவும் எடுத்து நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக வந்து பிரித்து உருட்டி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு இந்த மாதிரி உருட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதை தேய்ச்சி எடுக்கிறதுக்காக அடியிலே மேலே நல்லா மாவு போட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு தேய்க்கிறத விட கொஞ்சம் தடிமனாக இருக்கிற மாதிரி தேய்ச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பென் இல்லைனா பென்சில் நல்லா க்ளீன் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. இதை ஒரு கார்னர்லேருந்து வச்சு இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. லேசாக அந்த கார்னர் வரவும் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு பிரிஞ்சு வராமல் நல்லா ஒட்டிக்கும். இதே மாதிரி உங்களுக்கு எத்தனை தேவை இத்தனை செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. ரோல் பண்ணும்போது மட்டும் ரொம்ப அமுக்கி ரோல் பண்ணாமல் லைட்டாக அந்த மாதிரி பிடிச்சி ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பென் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையுமே இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை வேக வச்சு எடுக்கிறதுக்காக ஒரு பேனில் இந்த மாதிரி ஒரு 3லேருந்து 4 கப் வரைக்கும் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி லேசாக சூடானதுமே நம்ம ரோல் பண்ணி வச்ச எல்லாத்தையுமே நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி லேசாக கொதிச்சு வர ஆரம்பிச்சதும் இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி போடும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து உடையாமல் இந்த மாதிரி லேசாக திருப்பி போட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்கட்டும். 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிங்கனாலே போதும், நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து நல்லா நம்ம ஆற வச்சுக்கலாம். நல்லா ஓரளவு சூடு ஆறுனதுமே இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பொடுசாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் கொஞ்சம் மீடியம் சைஸாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை செய்கிறதுக்காக வந்துட்டு இன்னொரு பேனை சூடு பண்ணிவிட்டு இதில் 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் இல்லைனா பட்டர் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே நல்லா சூடானதும் இதில் அரை டீஸ்பூன் அளவு சீரகமும் 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடுசாக கட் பண்ணி இல்லை மண் துருவி சேர்த்துக்கலாம். கூடவே வந்து ஒரு 6-7 பல் பூண்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் கட் பண்ணி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் பேஸ்ட்டை அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். எப்படினாலுமே நல்லா ஃப்ரெஷ்ஷான பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பூண்டு இஞ்சி ரெண்டுமே நல்லா செவந்து வந்ததும் இதில் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பெரிய அளவாக இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. இதே நம்ம உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போய் நல்லா கண்ணாடி மாதிரி ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க.
வெங்காயம் நல்லா வறுபட்டதும் இதில் வந்து 2 பெரிய தக்காளி நல்லா அந்த மாதிரி பழுத்த தக்காளி எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணி இதில் நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வெந்து மசியணும். சீக்கிரம் தக்காளி வதங்கிறதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை மூடி வச்சு ஒரு 2லேருந்து 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லாவே வெந்திருக்கும். திரும்ப லேசாக கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுட்டு இதில் நம்ம தேவையான மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். மசாலா பார்த்திங்கன்னா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூனுக்கு மிளகாத்தூள், 2லேருந்து 3 டீஸ்பூன் வரைக்கும் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். இது நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக மட்டும் மசாலா மிக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு 1/4 கப் அளவு தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாதிரி மசாலா எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதும் கொதிக்க ஆரம்பித்தோடனே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறது எல்லாத்தையுமே இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், தக்காளியிலே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் வந்து ரெண்டாவது நான் உப்பு சேர்க்கல. சாஸ்லேயும் ஏற்கனவே கொஞ்சம் சால்ட் இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அது மாதிரி காரமும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ மசாலா நல்லா இதோட நல்லா இந்த மாதிரி பரட்டி விட்டதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் மட்டும் மேலே நல்லா தூவிட்டு இதை மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 2 நிமிஷம் கழித்து தேவைப்பட்டால் கொஞ்சம் கொத்தமல்லியில் கூட மேலே சேர்த்துட்டு நல்லா சுட சுட சர்வ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஈஸியாக அதே மாதிரி நல்ல ஃபில்லிங்கான ஒரு snacks இருக்கும். snacks மட்டும் இல்லை, நீங்கள் டிஃபனாக கூட செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.